மேடம் வணக்கம். ஆக்சுவலாக இந்த ஜாதகம் கற்றுக்கணுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருஷமாக ஆசை தான். இந்த ஒரு ஆறு எட்டு மாதமாக கொஞ்சம் அந்த ஆசை தீவிரமாக தான் இருந்துச்சு. ஆனால் யார்கிட்ட படிக்கணும், எப்படி படிக்கணும், கரெக்டான ஆள்கிட்ட தான் படிக்கணும், கரெக்டான ஒரு இன்ஸ்டியூட்டில் தான் போய் நம்ம சேரணும்னு சொல்லி ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருந்துச்சு ஆறு மாதமாக. நானும் வெப்சைட்டு இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ்லாம் நிறைய சர்ச் பண்ணிட்டே இருந்தேன் ஜாதகம் படிக்கணும்னு சொல்லி. அப்போ எங்கேயுமே எனக்கு மனசு வரல ஜாயின் பண்ணுன்னு சொல்லி. நிறைய இன்ஸ்டியூட்டெல்லாம் நான் பேசினேன், அவங்க நிறையா இதெல்லாம் சொன்னாங்க, எல்லாம் வீடியோஸ்லாம் அனுப்பிச்சாங்க, சாம்பிள் வீடியோஸ்லாம் எப்படி கிளாஸ் எடுப்போம்னு சொல்லி. ஆனால் எனக்கு எதுவுமே பிடிபடலை. ஆக்சுவலாக நான் நார்த் இண்டியன்னால் ஹிந்திலே படிக்கலான்ட்டு பார்த்தேன். அப்புறம் தமிழ் தெரியும் எனக்கு, அங்கே தான் பிறந்து வளர்ந்தது மதுரையில், இப்போ ராஜஸ்தானில் இருக்கேன். சரின்னு சொல்லி தமிழில் ட்ரை பண்ணுவேன்னு சொல்லி தமிழில் அங்கே சர்ச் பண்ணையில் இந்த ஏஎல்பி இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன், ராஜேஷ் சார் வீடியோ. அது பார்த்த பார்த்தேன், என்ன தோணுச்சுன்னு தெரில, சரி இதிலே ஜாயின் பண்ணுவேன்னு சொல்லி டக்குன்னு ஜாயின் பண்ணிட்டேன். அதாவது அது ஏதோ ஒரு பவர் இருக்குது ஏஎல்பியில். ஏன்னா ஆறு மாதமாக நான் ஒவ்வொன்றா தேடிக்கிட்டு இருக்கையில் ஒரு வராத இது டக்குன்னு ஏஎல்பி பார்த்தேன். அந்த இன்டர்வியூ பார்த்தோன்னே மனசு வந்துருச்சு. சேர்ந்ததும் க இப்போ வந்து என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, கரெக்டான இன்ஸ்டியூட்டில் தான் சேர்ந்துருக்கேன். இதில் ஒரு என்ன பியூட்டின்னா, இப்போது ஒரு நம்ம ஜாதகம் படிக்கிறோன்னா ஒருத்தர் ஒருத்தர் தான் கற்றுக் கொடுப்பாங்க ஒரு விஷயத்த. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டீமே இருக்குன்றதே ஒரு பெரிய ஆச்சரியம். நமக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு ஒரு டீமே இருக்குது. அப்போ இது வந்து நிறைய எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் மாதிரி. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வியூ ஆஃப் பாயிண்ட் இருக்கும், ஒவ்வொரு ஐடியா இருக்கும், ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்போ எல்லாமே நமக்கு கிடைக்கிது. நல்லா வெல் ஆர்கனைஸ்டாக இருக்குது, வெல் சிஸ்டமேட்டிக்காக இருக்குது. இந்த காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறதுலாம் ஒரு முடியுமா முடியுமா முடியுமான்ட்டு என்கிட்டயே கேட்டேன். சரி ஜாயின் பண்ணி பார்ப்போம் என்னன்னு சொல்லி அப்புறம் ஜாயின் பண்ணேன். நல்லா அருமையாக போய்கிட்டு இருக்கு கிளாஸு. pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றி, எல்லா குருமார்களுக்கும் நன்றி, என்னோடய கோச்சு உங்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம். இது மாதிரி நல்லா இருக்கு மேடம் கிளாஸு. ஒன்றுமே தெரியாத எனக்கு இப்போ ஏதோ புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அட்வான்ஸ் லெவல்லாம் முடிஞ்சால் நல்லா புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நான் நான் இதை ப்ரொஃபஷனாக எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான் வேணும். நன்றி மேடம்.